இருக்கிற இடத்துல வச்சுட்டு தான் சுழலுது, சூரியனை சுத்தி வருது. ரெண்டையும் அழுத்திக்கிட்டு இருக்கிறதுனால அதை விட நெருங்க முடியாது. காரணம், சூரியன்ல இருக்கிறதும் பூமியில இருக்கிறதும் அணுவினுடைய கூட்டு தானே, விண்ணினுடைய கூட்டு தானே ரெண்டுமே. ஒவ்வொரு விண்ணும் விரைவாக சுழன்று கொண்டே இருக்கிறது. அதனால ஒவ்வொரு விண்ணில் இருந்தும் ஒரு அலை இயக்கம், விரைவாற்றல் வெளியேறிக்கொண்டே இருக்கு. அதனால எந்த எந்த அளவுல ஒரு பொருள் பருமனுடையதோ அந்த அளவு இருக்கும். அலை இல்லாத பொருளே இல்லை. சொல்றேனா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே 90, அதாவது 9 கோடி மைல் தூரம். அதுக்குள்ள நெருங்க முடியாது. அலை வேகம் இருக்கிறது தள்ளும் சக்தியாக மாறுது. சரி, இப்படி இருந்து இதை விட ஏன் அண்ணாண்ட ஓடக்கூடாது? 90 கோடி 9 கோடி மைல் 10 கோடி 15 கோடி ஆகக்கூடாதா? காரணம், இரண்டு கப்பால உள்ள இறைநிலையானது இருத்தி பிடிச்சுக்கிட்டே இருக்குது ரெண்டையும். அதனால அதுக்கு மேல, அது தள்ளும் சக்திக்கு மேல, தள்ளும் ஆற்றலுக்கு மேல விலக முடியாது. அப்பால இருக்கக்கூடியது இறையாற்றல் அழுத்தி கொண்டே இருப்பதனால அதை விட விலகவும் முடியாது, விலகவும் முடியாது, கூடவும் முடியாது. ஆகையினால 9 கோடி மைல் தூரம் எப்பொழுதுமே இருக்குது, எந்த பக்கம் போனாலும். இது ஒரு நுணுக்கமாக உங்களுக்கு சொல்றேன். அதே போலதான் ஒரு பரமாணுக்கும் அதனுடைய கூட்டமாக உள்ள அணு மாலிகூல், இதை எடுத்தீங்கன்னா தனித்தனியா அந்த விண் ரெண்டு கூடுதுன்னு வச்சுக்கோ, சூரியனும் பூமியை போல ஒண்ணுக்கு ஒண்ணு தற்சோல்ல விரைவு வித்தியாசம் இருக்கும். ஒண்ணு 1 லட்சம், இன்னொன்னுல 50,000 சுழல் ஒரு செகண்டுக்கு. இப்ப இரண்டைக்கும் அந்த இரண்டுக்கு அப்பால அழுத்திக் கொண்டே இருக்குது இறையாற்றல், அதாவது சுத்த. அதனால இதனுடைய சுழற்சி இதனுடைய சுழற்சிக்கு வரக்கூடிய அலை அளவுக்கு அது விலகி, அதே நேரத்துல ரெண்டையும் அழுத்திட்டே இருக்கிறதுனால மெதுவாக கூடிய ஒன்று சுத்தி கொண்டே இருக்கு. இதுதான் ஒவ்வொரு அணுவுக்கும் நடக்கக்கூடிய விந்தை.